வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு இது ஒரு 3.5 நிமிஷத்து வீடியோ. இதை வந்து கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னாக்கும் வந்துட்டு ஒரு சிக்கு வந்துட்டு, அதாவது கிளிமூக்கு சிறுவால் குஞ்சுகளாக இருக்கட்டும், இல்லைன்னா கட்டமூக்கு குஞ்சுகளாக இருக்கட்டும், அது பொறிச்சு வந்ததுக்கு பின்னாடி வந்துட்டு நம்ம ஒரு ஃபஸ்ட்டு 3 டேஸ் இல்லாட்டினா ஃபஸ்ட்டு 1 வீக் நம்ம எப்படி வந்துட்டு அதை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கக்கூடியதான் இது. வந்துட்டு ஒரு 99% வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் வந்துட்டு புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம வந்துட்டு இதை பற்றி இன்னும் நமக்கு தெரியல, ஸோ நம்ம நார்மலாக தான் வந்துட்டு நினச்சிட்டு இருந்தோம், ஸோ இதில் சின்ன சின்ன விஷயங்கள் இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பதிவு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு தெளிவாக பாருங்கள். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு சிக்கு வந்து பொறிச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னாக்க நம்ம தாயை விட்டு எடுத்து கொண்டு வந்து முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னோம்னாக்கா சக்கரை தண்ணி, நாட்டு சக்கரை தண்ணி வைக்கலாம், ஜீனி வைக்கலாம். இல்லை நமக்கு ஜீனியோட பெஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தண்ணி வைக்கலாம். நாட்டு சக்கரை தண்ணி வைக்கும்போது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சிக்கோட வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கரு வந்து முழுமையாக வந்து கரையாமல் இருந்திருந்தால் அது வந்து கரையும், சரிங்களா? அதனால் வந்துட்டு அந்த குஞ்சுகள் வந்துட்டு இப்போ ஒரு 10 குஞ்சுகள் பொறிக்குது அப்படின்னா 10 குஞ்சுக்கு 10 குஞ்சுமே வந்துட்டு ரிசல்ட் நல்லா வளர்ந்துடும். இல்லைன்னா 1 2 வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்கு ஒரு 3 டேஸு 4 டேஸில் வந்துட்டு இறை எடுக்காமல் நையின்னு நின்று அது வந்து இறந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து முதல் விஷயம். அடுத்து இந்த இது வந்துட்டு எப்படின்னாக்கும் நேரத்து ஒரு நாளைக்கு வந்து 2 நேரம் வைக்கலாம், ஒரு 3 நாளைக்கு வந்து இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபீடு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்ல அரிசி, நம்ம சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நல்ல அரிசியை வந்துட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா வந்துட்டு அம்மியில் வச்சு நல்ல அரைச்சி கொஞ்சம் பவுட்ரை விட கொஞ்சம் குருணையாக வந்துட்டு என்ன பண்ணிக்கணும்னா கொடுக்கணும். ஸோ கம்பு வந்து ஸ்டார்டிங்கில் கொடுக்க வேண்டாம், சோறு கொடுக்க வேண்டாம். ஸோ வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அரிசி கொடுங்க. அரிசி வந்துட்டு உடனடியாக எனர்ஜியாக மாறும், சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்துட்டு ஒரு 3-4 நாளைக்கு கொடுத்ததுக்கு பின்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா கம்பும் கலந்து கொடுக்கலாம். ஸோ கம்பும் அரிசியும் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் கூடவே என்ன பண்ணலாம்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா சோறு வந்து இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரசம் சாதம் இல்லைன்னா குழம்பு சாதம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பாயில், அதாவது சூடாக இருக்கக்கூடியது, ஹீட்டாக இருக்கக்கூடியதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு இடையில லசோடா வந்துட்டு வேக்சினேஷன் கொடுக்க வேண்டாம், சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் நான் முன்னே வந்துட்டு கொடுத்துருக்கேன், அதனால் என்ன ட்ராபேக் வருதுன்றதை நான் அனுபவப்பட்டிருக்கேன். அதே மாதிரி லசோடா வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் வாய் வழியாக ஓரல் சொல்யூஷனாக கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கண்ணில் விடுறது மூக்கில் விடுறது இந்த இது வேண்டாம், சரிங்களா? ஸோ வாய் வழியாக ஓரல் சொல்யூஷனாக கொடுங்க, ஒரு சொட்டு கொடுங்க.
ஒரு 45 டேஸ் இல்லைன்னா 40 டேஸ்க்கு மேலே ஆனதுக்கு முன்னாடி கொடுங்க. ஸோ சிக்கு வந்துட்டு நல்ல முறையில் இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளத்துக்கு வந்துட்டு ஒரு 1.5 மாதம் 2 மாதம் வந்துட்டு அந்த சிக்கை வந்து வெளியே விடாமல் ஒரு ரூம் 6க்கு 5 சைஸ் இல்லைன்னா 6க்கு 6 சைஸு இந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன அவைலபிள் இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிக்கோட இறப்பு விகிதம்ங்கிறது வந்துட்டு நமக்கு வந்து 100% நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். சரிங்களா? ஏன்னா வெளியே விட்டோம்னாக்கா அந்த கோழி வந்து போட்டு பறிக்கிறதுல ஏதாச்சும் வந்துட்டு பிரச்சனை வரும். அப்படி இல்லைன்னா காக்கா கழுவு தூக்கிட்டு போகும், இல்லைன்னா கீரி அடிக்கும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னோம்னா நம்ம வந்துட்டு உள்ளுக்குள்ளே ஒரு 1.5 to 2 மாதம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்துட்டு அது சேஃப் ஜோனுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ பேசிக்காக நமக்கு குஞ்சுகள் பொரிச்சதுலேருந்து ஒரு 1.5 மாதம் வந்து இந்த வளர்ப்பு மெத்தடில் வளருங்க. இடையில வந்து ஒரு 15 நாளைக்கு அப்புறம் வாரத்துக்கு ஒரு 2 நாள் வந்து ஆன்டிபயோட்டிக் ஆக்சிடெட்ராசைக்ளின் டானிக் இல்லைன்னா ஹிமாலயா லிவ் 52 லிவர் டானிக் இதுகளை வந்துட்டு ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு கலந்து மாற்றி மாற்றி வைங்க. சரிங்களா? இது போதும். சரிங்களா? பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul.